உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
தஞ்சை பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர் பதிவாளர் இடையே மோதல் ஏற்பட்டுள்ள சூழலில் புதிய பொறுப்பு பதிவாளராக வெற்றி செல்வன் பொறுப்பேற்றுக் கொண்டார்.
தமிழ் பல்கலைக்கழகத்தின் புதிய பொறுப்பு பதிவாளராக துணைவேந்தர் நியமித்த முனைவர் வெற்றிச்செல்வன் பொறுப்பேற்றார். ஏற்கனவே தற்காலிக பதிவாளராக இருந்த தியாகராஜனும் பொறுப்பு துணைவேந்தரான சங்கரும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை அடுக்கி ஒருவரை ஒருவர் பதவியில் இருந்து நீக்கம் செய்து கொண்ட சம்பவம் அரங்கேறியது. இதனிடையே பதிவாளரின் உள் அறையை பதவி நீக்கம் செய்யப்பட்ட பதிவாளர் தியாகராஜன் பூட்டிவிட்டு சென்றார். இதனால் சுமார் மூன்று மணி நேரம் வரை பதிவாளரின் உள் அறைக்கான சாவி இல்லாமல் தவிப்பிற்கு உள்ளாகினர். இங்கு வல்லம் டிஎஸ்பி அன்பரசன் தலைமையிலான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த நிலையில் பூட்டு உடைக்கப்பட்ட பின்னர் புதிய பதிவாளராக வெற்றிச்செல்வன் பொறுப்பேற்றார். முன்னாள் பதிவாளரான தியாகராஜன் இது சிறுபிள்ளைத்தனமான செயல் என்று விமர்சித்தார்.
இப்படி ஒரு துணைவேந்தர் பணிகளை கவனிக்க ஆளுநர் அவர்கள், மேதகு ஆளுநர் அவர்கள் பதிவாளர் பொறுப்பு அவர்களுக்கு கடிதம் வழங்கப்பட்டு என்னால் அந்த ஆணை வழங்கப்பட்டு துணைவேந்தர் பணிகளை கவனிக்க நியமிக்கப்பட்ட அவர் தன்னிச்சையாக தான் தான் துணைவேந்தர் அல்லது அதற்கு மீறிய சர்வாதிகாரம் படைத்தவன் என்கின்ற போ ஆனால் இது போன்ற ஒரு கேலிக்கூத்தான எந்த ஒரு உயர்கல்வி நிறுவனத்திலும் பல்கலைக்கழகத்திலும் நடக்காத ஒரு கேலிக்கூத்தான நிகழ்வை செய்திருக்கிறார்.
புதிய பதிவாளராக வெற்றிச்செல்வன் நியமனம் குறித்து விளக்கிய பல்கலைக்கழக பொறுப்பு துணைவேந்தர் சங்கர், தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் நாற்பது பேர் நியமன முறைகேடு தொடர்பாக உள்ள வழக்கில் வரும் ஜனவரி எட்டாம் தேதி விசாரணைக்கு வர உள்ள சூழலில் விசாரணையில் ஏற்படும் இடையூறை தவிர்ப்பது உள்ளிட்டவைகளால் தியாகராஜனை நீக்கிவிட்டு புதிய பதிவாளராக வெற்றிச்செல்வனை பொறுப்பாக நியமனம் செய்ததாக தெரிவித்துள்ளார்.
மேதகு ஆளுநர் அவர்களும் நீதியரசர் தலைமையிலான நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்கள் தலைமையிலான ஒரு குழுவினை நியமித்திருக்கிறார்கள். அந்த குழு கண்டிப்பாக உரிய நியாயமான ஒரு நிறை ஒரு அறிவிப்பினை நல்கும். அது வந்தால்தான் பல்கலைக்கழகம் அமைதி சூழலுக்கு திரும்பும்.
சமீப நாட்களாகவே மாணவர்களிடம் நடந்து கொண்ட அணுகுமுறை காரணமாக இந்த விவகாரம் மாவட்ட ஆட்சியரின் பார்வைக்கு போனதாக கூறுகிறார் தமிழ் பல்கலைக்கழக முன்னாள் பதிவாளர் தியாகராஜன்.
இங்கே ரெண்டு மூணு நாளாக பெரிய மாணவர்களுடைய பிரச்சனை, விளையாட்டுக்கு செல்லக்கூடிய மாணவர்களை என்னை கூப்பிட்டு நான் என்ன சொல்கிறேனோ அதை கேட்டு செய்யுங்க, அவங்கள செல்ல அனுமதிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கூட்டத்தை கூட்டி ஏற்பாடு செய்து அவர்களை தடுத்தார்கள். அவர்கள் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வரை முறையிட்டு அந்த அனுமதியை பெறக்கூடிய அங்கே நாங்கள் அந்த அன்னைக்கு தலைமைச் செயலகத்தில் இருந்தோம். உயர்கல்வித்துறை அமைச்சரெல்லாம் அழைத்து பேசினார்கள். உடனடியாக அனுப்புவதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. இவர் வந்து அந்த நாற்பது பேர் ஒருத்தர் ஒருத்தர் இவர் இருக்காருன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த காரணம் முற்று முதல் கிடையாது. ஏன்னா அரசு செயலர் அவர்கள் நீங்கள் ரெண்டு பேரும் தொடர்ந்து நீடிங்க, பதவி அர சிண்டிகேட்டை கூடி இது சம்மந்தமாக விவாதித்து முடிவெடுத்துக்கலாம் அப்படின்னு தான் சொன்னார். அது.
இதனிடையே தன் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு விளக்கமளித்துள்ளதாக தெரிவித்தார் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் சங்கர்.
துணைவேந்தர் அப்படிங்கிறவர் ரெகுலர் என்ன சூழல் அதிகாரம் இருக்கோ அதே பொறுப்புக்கு இருக்குது சார். ஸ்டேஜுக்கு ப்ராப்ளம் தான் பண்ணுறேன். பதினாலாவது பக்கம் நூற்றி இருபத்தாறு பக்கம் ஜெராக்ஸ் காப்பி எடுத்து உங்கள் கையிலேயே கொடுத்துட்றேன். இளையா பிள்ளை சில குறைபாடுகள்லாம் என்னை பற்றி சொன்னார். முதல் ரவுண்ட்லேயே நிறைய இண்டிவிஜுவலாக செல்ஃப் இன்ட்ரடியூஸ் பண்ண சொன்னாங்க. நான் ப்ரெசன்டேஷன் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு ஒரு சைக்கிளில் ஒரு ஏழு குற்றச்சாட்டு சொன்னாங்க. நான் ஏழு குற்றச்சாட்டு ப்ராப்பராக ஜஸ்டிஃபிகேஷன்லாம் கொடுத்துட்டேன் சார். திருப்பி வந்து ஸ்பெஷலாக திருப்பி வந்து ஒரு நாலஞ்சு குற்றச்சாட்டு சொன்னாங்க சார். குறிப்பாக அந்த காரில் போகிறது, டீ வாங்க அந்த காரில் அனுப்புறது. நான்.
இந்த பிரச்சனைகளுக்கு நடுவே ஊழியர்களுக்கு சம்பளம் தருவதில் எவ்வித பிரச்சனையும் வராமல் இருக்க புதிய பதிவாளருக்கு அதிகாரம் அளிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக முன்னாள் பதிவாளர் தியாகராஜனை பணியிடை நீக்கம் செய்து அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளார் துணைவேந்தர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.